தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் மேஷத்தில் ஐந்தாம் இடத்தில் இருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ராசியை குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். உங்களுடைய சிந்தனைகள் முனைப்போடு இருந்து வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடத்துல அதை இன்வால்மெண்ட்டாக இருந்து சாதிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கினை பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அமக்கலமான ஒரு நிலை. குரு அஞ்சில் இருந்து உங்களுக்கு பார்வை பலம் ஒன்பதாம் இடம் பதினோராம் இடத்தை பார்க்க போகிறார், ராசியை பார்க்க. இப்படி மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ளடக்கிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குமா, சுமாராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குங்க. எந்த குறையும் கிடையாது. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் இழந்ததெல்லாம் போதும், நீங்கள் கஷ்டப்பட்ட காலம்லாம் போயிடுச்சு, போதும், முடிஞ்சு போச்சு. இனி உங்களுக்கு வரும் காலம், எதிர்காலம் சிறப்பான காலம், நன்மைகள் தரக்கூடிய ஒரு காலம். குரு ஆறுக்கு போக போகிறாரு, பிரச்சனை வரும் அப்படின்னு நினைப்பாங்க. இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு. உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூணாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து உங்களுக்கு எதெல்லாம் நீங்கள் இழந்தீங்களோ, எதெல்லாம் நீங்கள் அசிங்கப்பட்டீங்களோ, அவமானப்பட்டீங்களோ, எல்லாத்தையும் மீட்டு எழுத்து தருவ மீன் அதாவது மீட்டு தருவார் இந்த சனி பகவான். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய ஒரு நிலையில் விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார் இந்த சனி பகவான். இதையும் தாண்டி உங்களுக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அது நல்லதும் செய்யும், கெடுதலும் பண்ணும். நாலில் ராகு இருந்தால் தாய்க்கும் உங்களுக்கும் ச சண்டை சச்சரவு நிறைய வரும், பிரச்சனை, எதிர்ப்புகள் கிளம்பும். தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு எதிர்ப்பாக வருவார்கள். ஆனால் பாருங்கள், வீடு வாங்கணும், மனை வாங்கணும், கார் வாங்கணும், வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சாதாரணமாக ஒரு ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரத்தில் ஒரு டூ வீலர் வாங்கணும்னு நினச்சா கட்சியில் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு டூ வீலர் வாங்கி கொடுப்பார். வீடு வாங்கணும்னு நினைப்பீங்க, ஒரு ஐம்பது லட்ச ரூபாயில் அது கட்சியில் ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கி கொடுப்பார். இப்படி பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி தருவார் பிரம்மாண்ட நாயகன் ராகு பகவான். அங்கே சுக்கிரன் வேறு இருக்கார். நல்ல அழகான வீடு, சூப்பரான வீடை, நல்ல கலைநயம் மிக்க வீட்டை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்கும்.
உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழாம் இடத்து அதிபதி புதன் நாளில் இருக்கிறார். நாளில் இருந்தாலும் ராகுவின் பிடியில் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இல்லை அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல இடர்பாடுகள், இன்னல்கள், பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எது எப்படி இருந்த போதிலும் அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அஞ்சாம் இடத்தை குரு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்க போகிறார். பாக்கியஸ்தானத்தை பார்த்து பாக்கிய நிறைவை தரப்போகிறார். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. நினைத்த காரியம் கைகூடப் போகிறது. நினைக்காத காரியங்கள் கூட நடைபெறப் போகிறது. வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காகவே சென்றாலும் சரி, நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் இது வந்தாச்சு. தந்தையால் தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். சூரியன் வந்து உச்ச நிலையில் இருக்கிறார், இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறார். தந்தைக்கு இடர்பாடுகளோ தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் குறைவோ ஏற்படலாம். ஆனால் தந்தையால் உங்களுக்கு நல்ல யோகமான பலன்கள், தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் என்று சொல்லலாம். ஒரு சிலர் நாங்கள் இதுக்கெல்லாம் போகலைங்க, ஆன்மீக பயணம் அல்லது இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வர போகிறேன், இல்லை வெளி மாநிலத்துக்கு போக போகிறேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் இடத்து அதிபதி உச்ச நிலையில் இருக்கிறார். ஆனால் சனி பார்க்குறார், பாக்கிய தடையை ஏற்படுத்தும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் நீ நான் இன்னைக்கு கிடைக்கிறது நாளைக்கு கிடைக்க போகுது, அவ்வளோதான். மற்றபடி பத்தாம் இடத்தை கேது பார்த்துக்கிட்டு கேது இருக்கார். பத்தில் கேது இருக்கிறதால தொழிலில் நீங்கள் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இருக்கிற தொழிலை அப்படியே வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுக்கு பணம் பல வகையில் வரக்கூடிய ஒரு காலகட்டம். தொழிலில் மட்டும்தான் பணம் வரும்னு கிடையாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பிள்ளைகளால் வருமானம், ஷேர் மார்க்கெட்டில் வருமானம், வாழ்க்கை துணையால் வருமானம், அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், தொழிலில் வருமானம், உத்தியோகத்தில் வருமானம், இப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு தொழிலில் தொழில் பண்ணுறீங்கன்னா அதை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இருக்கிறத கடன் வாங்கி அதில் போட்டிங்கன்னா கடன் தான் அதிகரிக்கும் பொழுது தொழில் அதிகரிக்காது அப்படின்னு சொல்லலாம். எச்சரிக்கையோடு இருங்க. பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். பதினோராம் இடம் மூத்த சகோதரம், அதனால் ஆதாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்குறார். வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடம் அயன சயன போகம். செலவுகள் சுப செலவு மட்டும் இல்லை, அசுப செலவும் ஏற்படுத்தும். சனி பார்க்க அசுப செலவு.
அதனால் உங்களை பொறுத்தவரைக்கும் தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கை. அந்த மூணு நாளும் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருங்க. புது ட்ரா புதுசாக டிரான்சாக்ஷன் பண்ணாதீங்க, வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீங்க, இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு யோகமான ஒரு வாரம், அவ்வளோதான். நல்லா அருமையாக இருக்கும். பதினோராம் இடம் ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு மகிழ்ச்சி, யோக பாக்கியங்கள் கிடைக்கும். என்ன எந்த ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். பணவரவு, பொருள் வரவு ரெட்டிப்பாகக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஓஹோன்னு இருக்க போகிறது.